உலகத்தில் உள்ள நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், மகன், மகள், பேரன், பேத்தி அனைவருக்கும் இந்த கிராண்ட்மா தாட்ஸின் வணக்கத்தை தெரிவித்து, இன்னைக்கு நம்ம எங்கள் வீட்டிலெல்லாம் அப்பப்போ ஏதாவது ஒன்று ஏதோ வீட்டு தெரிஞ்ச இதை நாங்கெல்லாம் தெரிஞ்ச வேலையை பக்கத்தில் தெரியாதவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுப்போம், பண்ணுவோம். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, ஒரு தைக்கிறதா இருந்தாலும் கூட குழந்தைங்களுக்கு யாருமே ஊசி கோக்கறதுக்கும் தெரியறதில்ல, தைக்கிறதுக்குமே தெரியறதில்ல. அந்த மாதிரி எல்லார் வீட்லேயும் ஊசினா என்னன்னு கேட்பாங்க, நூலுன்னா அது எப்படி தைக்கிறதுன்னு. முக்கால்வாசி குழந்தைங்களுக்கு இந்த மணி பார்க்கறதே தெரியறது இல்லை. மணி என்னன்னு கேட்டோம்னா அந்த இது அந்த அந்த சப்ஜெக்டே வேண்டாங்க, எங்களுக்கு மணி பார்க்க தெரியாதுன்ட்டு போயிடுறாங்க குழந்தைங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்று நம்ம வந்து குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். பாரு, இதை ஊசி நூலு, இதை பாரு தையுங்க, இதை பாருங்க மணி பாருங்க, இப்போ மணி எத்தனைன்னு சொல்லுங்க. முதல்ல அது குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த ஊசி என்ன, நூல் என்ன, மணி பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த கடிகாரத்தில் முள் எத்தனை இருக்குது, அந்த பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அதெல்லாம் சொல்லி கொடுங்க. நீங்க அந்த குழந்தைங்களுக்கு அடிப்படையா இதெல்லாம் சொல்லி கொடுத்தாதான் டக்குன்னு எங்க போனாலும் நீங்க சாதாரணமா இப்ப நான் சொல்றேன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல இருக்கிற பேரன் பேத்திக்கிட்ட கேட்டு பாருங்க, சொன்னாங்கன்னா பிரில்லியன்ட்டுங்க, நல்லா நீங்க எல்லாம் நல்லா சொல்லி கொடுத்துருக்கீங்க, உங்க கிராண்ட்மா எல்லாம் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு தெரியறதே இல்லை. அதே மாதிரி இந்த கூடை மரம் பின்றவங்க அவங்களாம் வந்து சின்ன கூடையிலேருந்து பெரிய கூடை வரைக்கும் எல்லாம் பின்னுவாங்க, முறம் பின்னுவாங்க, இதெல்லாமே இருக்கும். அந்த இடத்துக்கெல்லாம் குழந்தைங்களை கூப்பிட்டு போய் ஏதோ சும்மா கையில கூப்பிட்டு போய் பாரு, இதுதான் கூடை மரம்ன்றது, இதுதான் மூங்கில், இதுதான் கட் பண்ணி இது கூடை பண்றாங்க அப்படின்னு ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போய் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு நீங்க சர்ப்ரைஸா நீங்க கோயில் குளத்துக்கு கூப்பிட்டு போகலன்னா கூட இந்த அடிப்படை தேவையா இதெல்லாம் இப்படி பண்றாங்களா அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. அதே மாதிரி இந்த மண்பாண்டம் செய்யறவங்க கிட்ட போய் கூப்பிட்டு போய் பாரு மண்ணெல்லாம் இப்படி மிதிச்சு இப்படி பண்ணி அங்கே இங்கிருந்து கொண்டு வராங்கன்னு எல்லாம் அவங்ககிட்ட கேட்டு அந்த குழந்தைங்களுக்கு பாரு இப்படி எல்லாம் செஞ்சு பாரு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாம் செய்யறாங்கன்னு அந்த குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு போய் நீங்க காமிச்சிங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கே ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும். எந்த ஒரு பொருளும் வந்து நம்ம காமிக்கிறதை விட போய் செய்யற இடத்துல பார்த்தோம்னா அந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப மனசுல பதியும். அதனால தானே ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ ஒரு ஒரு சப்ஜெக்டுக்கு நீங்க வாங்க, இந்த ஸ்கூல்ல போனோம்னா இங்கெல்லாம் இது இருக்குது, இதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்முறை விளக்கம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அந்த குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி தெரியும். ஒரு மண்ணை வச்சு இப்படி செய்கிறாங்க, இதெல்லாம் இது மண்ணில் செய்கிறதா அப்படின்ட்டு. அப்புறம் ஒவ்வொரு டைமும் இந்த குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று இது பண்ணால் இது எப்படி வரும், இது எங்கேருந்து இருக்குது அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூப்பிட்டு போய் காமிச்சேன்னா, அன்னைக்கு காமிச்சேன் இல்லை பாரு, அதுதான் இந்த மண்பாண்டம், இதுதான் கூடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணணும். ஒவ்வொன்று ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒவ்வொன்று காமிக்கல. இந்த செங்கல் சூளை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த செங்கல் செய்கிறது எப்படி, அந்த சதுரமாக கட் பண்ணி அதை எப்படி அடிக்கிறாங்க, எப்படி வேக வைக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா வண்டியில் கூப்பிட்டு போய் குழந்தைங்களுக்கு காமிங்க. அந்த குழந்தைங்களும் நல்லா பார்ப்பாங்க, ஒரு சந்தோஷப்படுவாங்க. ஒவ்வொரு பொருளையும் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு அது என்ன மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த இதெல்லாம் பாரு, நம்மளுக்கெல்லாம் நம்ம அப்பா மாமா இவங்கெல்லாம் கூப்பிட்டு போய் காமிக்கிறாங்க பாரு, நம்ம அன்னைக்கு பார்த்தோம்ல, இன்னைக்கு இது பார்த்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைங்களுக்கு மனசில் நல்லா பதியும். ஒவ்வொரு பொருளும் இந்த பொருள் இப்படி செய்கிறாங்க, அந்த பொருள் இப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு. எப்படி ஒரு கைத்தொழில்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொன்றும் செஞ்சிட்டே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் மிஷின் வச்சு துணி எல்லாம் தைச்சி எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க, பண்ணுறாங்க. அது மாதிரி கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இல்லை என்று ஒத்துக்கொள்னு சொல்கிற மாதிரி அந்த இப்போ நாங்கள் படித்த காலத்தில் படிச்சிருக்கோம். அந்த மாதிரி கைத்தொழில் ஒன்று கற்றுட்டோம்னா எந்த ஒரு சிரமமும் இருக்காது. எல்லா இடத்துலையும் போய் எல்லா வேலையும் செய்யலாம், பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த நாவிதரெல்லாம் வந்து சும்மா கத்திரிக்கோள் பிளேடு இது வச்சு எல்லாம் பழக்கிறாங்க, பண்ணுறாங்க. ஆனால் அவங்களே பியூட்டி பார்லர்னு சொல்லி வச்சு எத்தனை காசு வாங்குறாங்க. இந்த நாவிதரெல்லாம் வெளியில் யார் எப்போ கூப்பிட்டாலும் வந்து செய்வாங்க. இப்போ வந்து வயசானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க நாவிதர் வந்து கூப்பிட்டு வந்தோம்னா அவங்களுக்கெல்லாம் கட் பண்ணி விட்டு நல்லா பண்ணி இது பண்ணி விட்டுட்டு போவாங்க. ஆனால் இப்பெல்லாம் அப்படி இல்லை. அவங்கெல்லாம் வரதா இருந்ததுன்னா 500 ரூபா 600 ரூபா அவங்க ஆளை வண்டி வச்சு கூப்பிட்டு வந்து இப்போ நம்ம கட் பண்ணிட்டு போவாங்க. கடைக்கெல்லாம் போனோம்னா அதே மாதிரி இது பியூட்டி பார்லர்லாம் போனோம்னா ரொம்பவும் காசு எல்லா இதுக்குமே. இப்போ தலைக்கு ஷாம்பு போட்டு குளிக்க வைக்கிறதுக்கு கூட காசு கேட்குறாங்க. தலையில் பேன் இருக்குதா, வாங்க நாங்கள் கழுவி க்ளீன் பண்ணி ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு பேனெல்லாம் போக வச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கு இப்போ வந்து தொட்டதுக்கெல்லாம் காசு மாதிரி தான். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழில் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்ம அது செய்ய மாட்டோம், இது செய்ய மாட்டோம், அது சாப்பிட மாட்டோம், இது சாப்பிட மாட்டோம்னு சொல்லக்கூடாது. ஊரோட ஒத்துவாள் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம ஊருக்கு தகுந்த மாதிரி என்ன ஒரு வேலையோ அந்த வேலையை நம்ம செய்யலாம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் எந்தெந்த ஒரு பொருள் கைவினை பொருள் எல்லாம் சுற்றி வர விற்பாங்க. ஒரு திருவிழான்னா அங்கே வந்து கண்டிப்பாக இந்த பனை ஓலையில் பின்னுனதெல்லாம் விற்பாங்க. கிளுகிளுப்பை, இந்த குருவி, அப்புறம் விசிறி, அப்புறம் சின்ன குழந்தைங்க ஆடிட்டு இருக்கிற ஆட்டுற மாதிரி மயில் மாதிரி பனை ஓலையில் பின்னுனது அவ்வளோ நல்லா இருக்கும். ஒரு ஒன்று ஒன்றும் அவ்வளோ ஒரு இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி. நம்ம வந்து நம்ம யாராவது குழந்தைங்களையெல்லாம் திருவிழாக்கெல்லாம் கூப்பிட்டு போனோம்னா ரோட்டோரம் விற்கிறவங்ககிட்ட எல்லாம் இந்த மாதிரி கைவினை பொருள்கள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ஒரு சின்ன பொம்மை அது இதுன்னெல்லாம் செய்வாங்கல்ல, தொட்டாங்குச்சிலையெல்லாம் கூட பொம்மை செய்கிறாங்க. இப்போ கப்பு மாதிரி, அதுக்கு வந்து கரண்டியெல்லாம் முன்ன அகப்பைன்னு சொல்லிட்டு தொட்டாங்குச்சியில் ஒரு குச்சியை வச்சு அகப்பைன்னு சொல்லி அப்போ அந்த காலத்துல நாங்களாம் அகப்பையெல்லாம் உபயோகிச்சிருக்கிறோம். அந்த மாதிரி அகப்பையெல்லாம் செய்வாங்க. மூங்கில்ல வச்சு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக சேரு, குட்டி குட்டியாக டேபிள், அது மாதிரி ஒன்று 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 கைவினை பொருள் எல்லாம் செஞ்சு ரோட்டோரம் நிறைய விற்பாங்க. உங்கள் குழந்தைங்க கூப்பிட்டு போனீங்கன்னா ஏதோ அவங்க பார்க்காதெல்லாம் கேட்டாங்கன்னா வாங்கி கொடுங்க. ஏன்னா ரோட்டில் இருக்கிறவங்களுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும். அவங்களும் செஞ்சு கொண்டு வந்து விற்கிறாங்க, அதை வாங்கி நம்மளும் பயனடைகளாம், அவங்களும் அதை வித்தமேன்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தொழில், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தொழிலுங்கும் போது அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் அதுதான். மற்றபடி நம்ம வந்து ஒரு வேலையை செஞ்சோமா அது நல்லா பர்ஃபெக்டாக செஞ்சோம்னா நம்மளுக்கு எப்பவுமே வந்து அதில் நஷ்டமும் கிடையாது, எந்த ஒரு ஃபால்ட்டும் இருக்காது. இதோடு இந்த எபிசோட்டை முடிக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.